அதெல்லாம் ஒரு நாள் கூட எனக்கு காட்சி தராமல் அவ இருந்ததில்லை. அதுக்கப்புறம் எனக்கு வளகாப்பு ஆல்ரெடி நடத்தி இருந்தாலும் ஒரு ஆடி வெள்ளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கோயிலில் ஒரு 7 லேடிஸ், இது வந்து சத்தியமான உண்மைங்க. எங்கள் அப்பா வந்து வேண்டிக்கிறாராம். அவர் லவ் மேரேஜ் பண்ணனால எங்கள் அப்பாவை அந்த கோயிலில் கூட சேர்த்திக்க மாட்டாங்களாம். சரியான டைம் நட சாத்தி இருக்கிறப்பெல்லாம் போய் சாமி கும்பிடும்போது கேட்பாராம், எனக்கு ஒரு குழந்தை வேணும், அது பொன் குழந்தை வேணும். காலையில் ஒரு சின்ன பையன் ஒரு பீச் ஓரமாக ஓடி வந்து என்னை வந்து முதுகில் இப்படி இப்படின்னு தட்டி என்கிட்ட பேச்சு கொடுக்கறதாவும், நான் என்ன சொல்லுங்கும் போது நீ என் பேரை டேட்டு போடு. இப்போ பேசிகிட்டு இருக்கிறது என்னோட நெஞ்சில் நான் போட்டிருக்க முருகரோட டேட்டு பற்றி தான் சொல்ல வரேன். அந்த அன்னைக்கு எனக்கு வந்து ஒரு கனவு. நான் சாதாரண டேட்டு கிடையாது இது வந்து நீங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி இடத்துல போடும்போது என்ன ஆகும்னா, ஸ்டாரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ட்ரையாங்கிள், கீழே ஆப்போசிட் சைட் ட்ரையாங்கிள். அதாவது அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா பௌர்ணமிக்கும் திருச்செந்தூர் போகிற பாக்கியம் எனக்கு கிடைக்குது. அவர் நடத்துகிற மிராக்கிள்ஸ் ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, நிறைய மாறும். அதுக்கு என்னோட வாழ்க்கை ஒரு பெரிய சாட்சி. நீங்கள் போங்க. பேசிக்காக நான் வந்து பிடெக் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படிச்சிருக்கேங்க. பிஹெச்டி டெக்கில் படித்தேன். 13 இயர்ஸாக நான் வந்து பியூட்டி பார்லர் ரன் பண்ணி இப்போ வந்து beauty academy and ladies hostel எல்லாமே ரன் பண்ணிகிட்ருக்கேன் டிவிஎஸ் நகரில்.
இப்போ உங்கள் தொழிலுக்கு உங்களோட தன்முனைப்புக்கு இறை வழிபாடு எப்படி உதவி புரிஞ்சுது?
இது ஒரு பெரிய ஒரு பசிலான கொஸ்டின் தான். சொல்லப்போனால் எங்கள் அம்மா வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க. நான் வந்து அதிகமாக இஸ்லாமிக் பீப்புளோட வளர்ப்பில் வந்த ஒரு பொண்ணு. எங்கள் அம்மா அப்பா வந்து கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க, லவ் மேரேஜ். எங்கள் அப்பா ஹிந்து, எங்கள் அம்மா முஸ்லீம். ஸோ சம்மந்தமே இல்லாத ரெண்டு இன்டர் கேஸ்டில் எங்கள் அப்பாவோட சைடில் எங்களை சேர்த்திக்கல. முழுக்க முழுக்க எங்கள் அம்மா சைடில் இஸ்லாமிக் முறைப்படி தான் நான் வந்து வளர்ந்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு சின்ன வயசுலேருந்தே அது ஏன்னு தெரியாது. எங்கள் அம்மா வந்து இன்னும் வீட்டில் விளக்கேற்றுறது கோலம் போடுறதுலாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் செய்வேன். எல்லா பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அம்மாவை பார்த்து தான் அதை வந்து கற்றுப்பாங்க. பட் எனக்கு ஏன்னு தெரியாது, ஒரு கோயில்னா ஓடிடுவேன். சின்ன வயசுல ஏதாவது விளையாடணுன்னா கூட சாமி வச்சு விளையாடுறது அந்த மாதிரி தான். என்னை கேட்டால் என்னோடய பேர்த்லேருந்தே ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு அண்ணா இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு அண்ணா பிறந்து இறந்துட்டார். எங்களோட குலதெய்வம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் வஞ்சிப்பாளையத்தை சேர்ந்த மாகாளியம்மன். அப்போ எங்கள் அப்பா வந்து வேண்டிக்கிறாராம், இந்த மாதிரி ஒரு குழந்தை, ஆண் குழந்தை இறந்துட்டுது இல்லையா, அப்போ வந்து வேண்டிக்கிறாராம். அவர் லவ் மேரேஜ் பண்ணனால எங்கள் அப்பாவை அந்த கோயிலில் கூட சேர்த்திக்க மாட்டாங்களாம். அப்போ மத்தியான டைம் நட சாத்தி இருக்கிறப்பெல்லாம் போய் சாமி கும்பிடும்போது கேட்பாராம், எனக்கு ஒரு குழந்தை வேணும், அது பொன் குழந்தை வேணும், ஆரோக்கியமாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது காளிங்கிறனாலையோ என்னமோ தெரியல, நான் வந்து ஆயுத பூஜை அன்னைக்கே வந்து பிறந்தேன். ஸோ நான் பிறந்ததுல எங்கள் அப்பாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். எங்கள் அப்பா கவர்மெண்ட் ஜாபில் இருந்தவர், ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பிஸ்னஸில் வேறு லெவல் போயிட்டார். 45வது நாள் எனக்கு வந்து நான் பிறந்த 45வது நாள் அவ்வளோ கிராண்டாக அந்த கோயில் அப்படி யாருமே காது குத்தி விசேஷம் நடத்துனது இல்லையா. அதாவது ஒரு கம்பேக் மாதிரி, நான் நல்லா இருக்கேன் பாருங்க, நான் லவ் மேரேஜ் பண்ணாலும் நல்லா இருக்கேன் பாருங்கன்னு எங்கள் அப்பா வந்து நடத்துனதா சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா பை பர்த்லேருந்தே ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி இருக்கு.
சரிங்கம்மா. இப்போ மாசாணியம்மன் பற்றி சொன்னீங்க. மாசாணியம்மன் எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க?
மாசாணியம்மன் பார்த்தீங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது எனக்கு வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே வளகாப்பு நடத்தி அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்பாவுக்கு வந்து அவர் என்னை கூட வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு இதில் அந்த கொஞ்சம் நேரமாகவே வளகாப்பு பண்ணி கூட்டிகிட்டு போயிடலான்னு போயிடுறாங்க. அப்போ நான் வந்து வாக்கிங் போகிறேன், எங்கள் வீட்டில் இருந்து நான் வாக்கிங் வந்து போகிறேன். ஸோ அந்த ஜிவி ரெசிடென்சி நஞ்சப்பா நகர் அந்த ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வியூ போகும்போது உப்ளிப்பாளையம் வழியாக நம்ம வந்து போவோம். நான் பர்க் ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ அது தெரிஞ்ச ரோடுங்கிறனால அங்கே போவேன். அங்கே பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன் கோயில் வந்து ஒரு ஸ்லம்ல ஒரு பள்ளத்துக்கடியில் இருக்குங்க, ஒரு மரத்துக்கடியில். ஸோ அங்கே போக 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 நான் டெய்லி அந்த கோயிலே ஒரு டார்கெட்டாக வச்சு வச்சு போயிட்டு சாமி கும்பிட்டு ரிட்டன் வருது, இந்த மாதிரி போயிட்டு இருக்கேன். பயங்கரமான ஒரு கனெக்ட் ஆகுதுங்க எனக்கும் அந்த சாமிக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா, நான் போறதுக்கு பிரசாதம் வருதா இல்லை எனக்காக வெயிட் பண்ணி கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அந்த கடைசி 4 மாச காலமே அந்த கோயில் பிரசாதம் நான் சாப்பிட்றேன். கோயில் பிரசாதம் சாப்பிட்றதுல உனக்கு என்னமா அப்படின்னு அந்த சாமி உனக்கு அருள் புரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரம் நான் லேட்டாக போனாலும் நான் போனதுக்கப்புறம் தான் நட சாத்துற மாதிரி இருக்கும். சில நேரம் நான் நேரமாக போயிருப்பேன், சாமி எல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் இதுக்கு ரெடி பண்ணிட்டு இருப்பேன். அதெல்லாம் ஒரு நாள் கூட எனக்கு காட்சி தராமல் அவ இருந்ததில்லை. அதுக்கப்புறம் எனக்கு வளகாப்பு ஆல்ரெடி நடத்தி இருந்தாலும் ஒரு ஆடி வெள்ளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கோயிலில் ஒரு 7 லேடிஸ், இது வந்து சத்தியமான உண்மைங்க, அந்த 7 லேடிஸ் நாங்கள் அங்கே யாருமே பார்த்தது கிடையாது. ஏன் அந்த கோயில் பூசாரி கூட பார்த்தது, நல்ல ஜெஜாண்டிக்கா இருக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாமல் இந்த 7 லேடிஸ் அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. என்னை அவங்க உட்கார வச்சு எனக்கு வளகாப்பு நடத்தினாங்க. அங்கே இருக்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதுவே ஒரு பெரிய பிளஸ்ஸாக அங்கே ரொம்ப நாள் அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் எனக்கு எல்லா பெண்ணுக்கும் இருக்கிற ஒரு ஆசை தான் நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படிங்கிறது. எனக்கு வயிறு ரொம்ப பெருசாக இருந்து நான் கொஞ்சம் நாள் இன்னுமே ரொம்ப குண்டாக இருப்பேன் அந்த டைம்லலாம். அப்போ எல்லாம் பார்க்குறவங்களாம் உனக்கு சிசேரியன் தான்லாம் என்னை கொஞ்சம் பயப்படுத்தும் போது நான் அந்த அம்மன்ட்ட வேண்டிக்கிட்டது ஒன்று தான், ஒரு கத்தியோ ஒரு இன்ஜெக்ஷனோ இல்லாமல் எனக்கு வந்து டெலிவரி ஆகணும் அப்படின்னு. அதுவும் ஒரு ஆண் குழந்தை தான் உள்ளே இருக்குது. இதெல்லாம் நானே பேசிப்பேன், ஒரு அம்மா பொண்ணு மாதிரி நாங்கள் பேசுவோம். அது வந்து நடக்குது.
செப்டம்பர் 13 போய் நான் அந்த அம்மனை வேண்டுறேன் ஒரு வெள்ளிக்கிழமை. செப்டம்பர் 14 காலையில் சனிக்கிழமை பிறக்கிறான். என்ன வேண்டுறேன்னா, உள்ளே இருக்கிறது ஒரு ஆண் குழந்தை, அதனால இன்னைக்கு பிறந்துடக்கூடாது, இந்த அளவுக்கு ஒரு கான்வர்சேஷன் நான் வந்து பண்றேன். ஸோ அதே மாதிரி 14th அன்னைக்கு என் பையன் பிறக்கிறாரு நார்மல் டெலிவரியில். எனக்கு டெலிவரி பார்க்குற டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாசாணியம்மனோட பக்தை. லேபர் ரூமில் அவ்வளோ கடோர்கஜமாக அவளோட ஃபோட்டோ வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல மிராக்கிள்ஸ் நடந்திருக்குங்க எனக்கு அவனால்.
முருகன் எப்படி உங்களுக்கு ஆட்கொண்டார்? முருக வழிபாடு அதை பற்றி சொல்லுங்கள்.
2022 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ப்ரைடல் புக்கிங் வருது. கல்யாண பொண்ணு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு பொண்ணு தான். நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அகாடமி ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஓகே, எங்கே மேக்கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்னு சொல்கிறாங்க. ஸோ திருச்செந்தூருக்கு என் லைஃப்பில் நான் போனதே கிடையாது. அப்போ வந்து ஓகே திருச்செந்தூரா அப்படிங்கிற மாதிரி இதாகிறோம், எல்லாம் ரெடி ஆகிட்ருக்கோம் அந்த மேக்கப் ஒர்க்கு. அப்போ வந்து நான் ஒரு லோகோ மைண்டில் வச்சு என்னோட ராசியை வந்து அந்த ராசியோட சிம்பிளை டேட்டூ போடணும்னு நான் வந்து மென்டலி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன். எனக்கு டேட்டூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது என்னோட நெஞ்சில் நான் போட்டிருக்க முருகரோட டேட்டூ பற்றி தான் சொல்ல வரேன். நான் ப்ரிப்பேர் ஆகிறேன். அந்த அன்னைக்கு எனக்கு வந்து ஒரு கனவு. நான் டேட்டூ ஸ்டுடியோலெல்லாம் அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, டிசைன் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி சைஸ்லேருந்தெல்லாம். காலையில் ஒரு சின்ன பையன் ஒரு பீச் ஓரமாக ஓடி வந்து என்னை வந்து முதுகில் இப்படி இப்படின்னு தட்டி என்கிட்ட பேச்சு கொடுக்கறதாவும், நான் என்ன சொல்லுங்கும் போது நீ என் பேரை டேட்டூ போடு, இப்போ உன் பேரா நீ யாரு, நீ தான் டெய்லி வாசல்ல என்னை வந்து என் பேரை எழுதி எழுதி என்னை கூப்பிடுறல்ல அப்படின்னு சொல்லி சொல்றான். எனக்கு சத்தியமா அந்த கனவும் புரியல, எதுவும் புரியல. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல வாசல் தெளிச்சு கோலம் போடும்போது தான் நம்ம வாசல்ல நான் எப்பவுமே இந்த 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 ஸ்டாரை வரைஞ்சு இதை சுத்தி ஒரு பூ இருக்கிற மாதிரி தான் எப்பவுமே டாட்டு போடுவேன், ஐ மீன் கோலம் போடுவேன். அப்போ இதை தான் அந்த பையன் ஏதோ சொல்றான்னா இதுக்கும் முருகருக்கு என்ன சம்மந்தம் கூகுளில் பார்க்கும்போது தான் எல்லா பிரதான கோயில்லையும் எல்லா அக்ஷரத்துலையும் தகுடுலையும் மூலஸ்தானத்துல இருக்கிற தெய்வத்துக்கு பின்னாடி இந்த சிம்பிளை தான் நீங்க பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பேர் இதை கவனிச்சிருக்கீங்க, கவனிக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஸ்டாருக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. ஸோ ஓம்னு போட்டு சுத்தி சரவண பவ, ஒரு செகண்ட் கூட யோசிக்காம இதுதான் என்னோட டேட்டூன்னு. அந்த டேட்டூ ஆர்ட் அவர் ரொம்ப ஸ்பிரிச்சுவலி ரொம்ப ஒரு சிவன் பக்தர். அவர் கேட்குறது சாதாரண டேட்டூ கிடையாது. இது வந்து நீங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி இடத்துல போடும்போது என்ன ஆகும்னா, இந்த எப்பவுமே நான் உங்களுக்கு இது சொல்லித்தரேன், இந்த இதோட மீனிங் என்ன, ஏன்னா நம்மளோட ஸ்பிரிச்சுவாலிட்டியில எல்லாத்துக்குமே ஒரு மீனிங் இருக்கு. இந்த ஸ்டாரோட மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, மேல ஒரு ட்ரையாங்கிள், கீழே ஆப்போசிட் சைட் ட்ரையாங்கிள். அதாவது பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணி நெகட்டிவிட்டி திருப்பி அடிக்கும். இதனாலதான் எல்லா மூலஸ்தானத்திலையும் தெய்வத்துக்கிட்டே இந்த வச்சிருக்காங்க. ஏன்னா நல்லவங்களும் போவாங்க, கெட்டவங்களும் போவாங்க, அதுக்காக தான் இது வச்சிருக்காங்க. அப்போ இதை நான் நெஞ்சில போட்டுக்கிட்டேன்.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா பௌர்ணமிக்கும் திருச்செந்தூர் போகிற பாக்கியம் எனக்கு கிடைக்குது. அவர் நடத்துகிற மிராக்கிள்ஸ் 1 2 கிடையாதுங்க, நிறைய. மனசார சந்தோஷமா போங்க. நான் வரேன் உன் வீட்டுக்கு, என்ன உன் வீட்டுக்கு வரக்கு எனக்கு யாராவது வீட்டுக்கு போகணுன்னா ஒரு பெர்மிஷன், ஒரு ஃபோன் கால், ஏதாவது ஒரு வைப் கொடுப்பீங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் தாட்டை இந்த நேச்சர்கிட்ட கொடுங்க. எனக்கு திருச்செந்தூர் போகிற பாக்கியம் கிடைக்கணும்னு கேளுங்க. ஏன்னா உங்கள் லைஃப் மாறும். அதுக்கு என்னோட வாழ்க்கை ஒரு பெரிய சாட்சி. நீங்கள் போங்க. நான் அங்கே பண்ணுற ஒரு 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 தந்திரமான ஒரு பரிகாரத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களால் முடிஞ்சது, அது 50 ரூபாயோ 500 ரூபாயோ, உங்களால் முடிஞ்சது ஒரு 5 நோட்டோ 10 நோட்டோ கையில் வச்சுக்கோங்க. அங்கே உட்காந்துருக்கவங்கள சிலரோட ஃபேஸ் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்களே போய் கூப்பிட்டு அவங்க கிட்ட அந்த காசை கொடுங்க. அது ஒரு சாப்பாடு பொட்டலமாக கூட இருக்கலாம், ஒரு புடவையா இருக்கலாம், இல்லைன்னா வேல் வாங்கி கொடுக்குறீங்களா, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுங்க. ஒவ்வொருத்தரா கையில வாங்கணும்னா அவங்களுக்கு ஒரு ஷாக், ஒரு சந்தோஷம். இந்த ஃபீலை ஒரு 9 பேர், ஒரு 6 பேருக்கு நீங்க கொடுங்க. 18 பேருக்கு கூட கொடுக்கலாம், அது உங்களோட வசதியை பொறுத்து. நீங்களா போய் நேச்சர்ல ஒருத்தங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுத்தா அந்த நேச்சர் உங்களுக்கு 100 டைம்ஸ் திருப்பி கொடுக்குங்க. நான் செய்யற ஒரே தாந்திரிக் பரிகாரம் கூட இது சொல்லிக்கோங்க. நான் இதை மட்டும்தான் திருச்செந்தூர்ல நான் பண்ணுவேன். லைன்ல நின்று கால் கிடக்க 5 மணி நேரம் 6 மணி நேரம் நின்று அந்த முருகனை பார்த்துட்டு கடற்கரையிலையும் இருந்து சாமி கும்பிட்டு நான் வந்துருவேன். பெரிய மிராக்கள் நடத்துவார், நீங்க போய் பாருங்களேன்.
விரதம் அப்படின்ட்டு அப்புறம் மடிப்பிச்சை பெருசாக எடுப்பாங்க.
ஆமாங்க,
அந்த மடிப்பிச்சை இந்த அனுபவங்கள் நீங்கள் எடுத்திருக்கீங்களா? இல்லை அது
சஷ்டி விரதம் நான் 2 வருஷமா இருக்கேங்க. சஷ்டி விரதம் சாதாரண விரதம் கிடையாது. சிலர் வந்து சில பாக்கியவதிங்க வந்து பாக்கியவான்கள் வந்து அங்கேயே தங்கி எல்லாம் சஷ்டி விரதம் இருக்காங்க. நீங்க என்ன வேணா வேண்டுங்க, நான் சொல்லட்டுங்களா, நல்லதை வேண்டி மட்டும்தான் சஷ்டி விரதம் இருக்கவே முடியும். அதாவது என்ன என்ன கேட்டாலும் நடந்துருமான்னா கிடையாது. நீங்க சஷ்டி விரதம் இருக்கிறீங்கனாலே அது ஒரு நல்ல விஷயத்தை நீங்க கேட்டுதான் இருக்கவே முடியும். நீங்க இருக்கலாம், பால் பழம் சாப்பிட்டும் இருக்கலாம், ஒரு நேரம் சாப்பிட்டு 2 நேரம் சாப்பிடாம அப்படி கூட இருக்கலாம். அங்க நீங்க தங்கி விரதம் இருந்தா இன்னுமே சிறப்பு. அந்த விரதத்தை நீங்க இருக்க ஆரம்பிச்சாலே இந்த நேச்சர் உங்களுக்கு அதுக்கான இதை வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். குழந்தை வரமா இருக்கலாம், கல்யாணமா இருக்கலாம்.
மடிப்பிச்சை நீங்கள் எடுத்திருக்கீங்களா? அல்லது எடுத்த அந்த அனுபவங்கள், பார்த்த அனுபவங்கள்?
நான் பண்ணது இல்லைங்க, ஆனா பார்த்துருக்கேன். திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா அந்த கடற்கரையிலேருந்து மேலே வர இடத்துல முட்டி போட்டு அந்த முருகனை ஃபேஸ் பண்ணி நிற்பாங்க. மெயினா அதிகமா குழந்தை வர வேண்டிதான் இருப்பாங்க. ஒரு ஃபேமஸான ஒரு அஸ்ட்ராலஜர் கூட அதை வந்து சொல்லி, அதாவது மடிப்பிச்சைன்னு நம்ம அதை ஒரு வேற மாதிரி யோசிக்க கூடாது. நான் இதை எடுத்து உண்டியில போடுறேன் முருகா, உண்டியில போடலையா, உங்களோட மடிப்பிச்சையில ஒரு 1000 ரூபாய் சேர்ந்துருக்கா, ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து அது எப்பேற்பட்ட ஒரு விஷயமா நேச்சர் உங்களுக்கு திருப்பி கொடுக்குது, அந்த முருகன் கொடுக்குறான்னு நீங்க பாப்பீங்க.
சில பேர் வந்து இப்போ அந்த முருகன் கோயிலுக்குள்ளே கூட போக தேவையில்ல, அந்த கடற்கரைக்கு போனால் போதும், அங்கே மூவர் ஜீவர் சமாதி இருக்குது, அதுக்கு அதான் மஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எதை எதை பார்க்கலாம், அங்கே தரிசனம் பண்ணலாம்.
அதாவது நீங்க வந்து உங்களோட மைண்ட்ல இந்த இது நார்ம்ஸ் எல்லாம் போகாதீங்க. இந்த இடத்துக்கு நம்மளுக்கு வரக்கு பாக்கியம் கிடைச்சிச்சு, என்னெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம், எங்கெல்லாம் நம்ம காலை வச்சிடலாம் தான் நீங்க நினைக்கணும், சரிங்களா? அப்போ உள்ள இருக்க அந்த மூலவர் முருகருக்கு வந்து சக்தி இல்லாமையா அங்க மூலவர் சிலை இருக்கு. முருகனை திருச்செந்தூர் முருகனை பத்தி நான் சொல்றேன். இந்த அறுப்படையே எடுத்துக்கோங்க. எல்லா முருகன் குன்றின் மேல இருக்கவன் தான் முருகன். படியேறி நீங்க பார்த்துட்டு வருவீங்க இல்லையா? திருச்செந்தூர் முருகனை மட்டும் கீழே கடற்கரை மட்டத்துக்கு கீழே ஒரு கோயிலை கட்ட முடியுமா? கட்டியிருக்காங்களே. கீழே இறங்கி முருகனை பார்த்து நீங்க மேல வர மாதிரி உங்களை மேல தூக்கி விடுறது தான் அந்த முருகன்.